கரண்ட தொட்டா சாதாரண மனுஷனுக்கு தான் ஷாக் அடிக்கும். என்ன தொட்டா கரண்டுக்கே ஷாக் அடிக்கும்.
ஆதியில ஜாதி பாகுபாடு கிடையாது. இது பாதியில வந்தவங்க செஞ்ச கொடுமை.
துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா. மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் மனசு இருக்கான்னு பார்க்கணுமே தவிர ராசி இருக்கான்னு பார்க்க கூடாது.
சில கதவுகள் தட்டினாலே திறக்கும், ஆனா பல கதவுகள் உடைச்சாதான் திறக்கும்.
ஒதுக்கப்பட்டவனா உன் சோத்துக்கு நட்ட நெல்லு குடிக்கிற தண்ணி எவன் பார்த்து கொடுத்தது தெரியுமா? அவன் ஊரு பேரு ஏனா எதுன்னு. மனுஷனுக்கு மனுஷன் அண்டி பொழப்பம்யா, எல்லாரும் ஒண்ணுதானே?
எங்க ஜாதிக்காரங்களை மேல கொண்டு வர போறேன் மேல கொண்டு வர போறேன் மேல போட்டு பேசுறீங்களே, உங்க ஜாதியில பண வசதி இல்லாம படிக்க வசதி இல்லாம எத்தனை ஏழை மாணவர் இருக்காங்க. அவங்கள யாரையாவது உங்க செலவுல படிக்க வச்சிருக்கீங்களா? பட்டம் வாங்கி கொடுத்திருக்கீங்களா? இல்ல. இந்த நாட்டுல குற்றங்களை நடக்காம தடுக்கணும்னா குற்றவாளிகளை அழிச்சா மட்டும் பத்தாது, குற்றவாளிகளை உருவாக்க காரணமா இருந்தவங்களை அழிக்கணும்.
செருப்பு தச்ச ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்கா ஜனாதிபதியா வந்தார். இங்க எத்தனை ஆபிரகாம் லிங்கன் இன்னும் செருப்பு மட்டுமே தச்சுக்கிட்டு இருக்காங்களோ தெரியல.
உங்க பாட்டை முப்பாட்டெல்லாம் இடுப்புல கோவணத்தை கட்டிக்கிட்டு தலையில துண்டை கட்டிக்கிட்டு தெரிஞ்சாங்க. அதை நீங்க விட்டுட்டு வேட்டி சட்டைக்கு மாறிட்டீங்க. இப்படி உங்க வசதிக்காக உங்க பாட்டை முப்பாட்டம் பண்ணதெல்லாம் விட்டுட்டீங்க. அவங்க விட்டுட்டு போன ஜாதியை மட்டும் இன்னும் விடாம உடும்பு பிடியா பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே.